ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் குமரன் வந்து விஜயை கேட்குறாரு, எங்கள் வீட்டாளுக்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க தானே சொன்னீங்க, எதுக்கு போய் பேசுனீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் வந்து அக்கம் பக்கத்தில் தான் குடியிருக்கேன், அதனால ஒன்றா பேசி பழகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹவுஸ் ஓனர் அந்த பிளேஸ்க்கு வராரு. இருக்க போகிறது கொஞ்ச நாள் தானே, எல்லாருக்கிட்டையும் அன்பாக பழகிட்டு போவோம்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து குமரன் வின் பண்ணதுக்காக விஷ் பண்ணுறாரு. குமரன் வந்து வீட்டில் வந்து சொல்கிறாங்க, நான் விஜயை பார்த்து பேசினேன், அவர் பக்கத்து வீட்டுக்கு தான் குடி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்கு ஏதோ ஒரு பையன் குடி வந்ததா நினச்சிட்டு நம்ம இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாங்க, எனக்காக இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பற்றி திங்க் பண்ணுறாங்க. விஜயை பார்க்கணும் போல இருக்கு. சரி டோர் கிட்ட வந்து எட்டி பார்க்குறாங்க. விஜய் வந்து தேங்காய் உரிக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. பாட்டி அந்த பிளேஸ்க்கு வராங்க. நீ விஜய் கிட்ட போய் பேசு, உனக்காக தான் அவன் இங்கே வந்திருக்கான், வெண்ணிலா கிட்ட மட்டும் பழகக்கூடாதுன்னு கண்டிஷன் போடு, அவன் சொத்து பத்து கூட நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து ஷாக் ஆறாங்க. எனக்கு பேசணும் போலதான் இருக்கு, ஆனால் பேச வேண்டாம், நான் தூரத்துல இருந்தே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு சாரதா வராங்க. என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அங்க காக்கா இருந்துச்சு, அதை விரட்டிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு பாட்டி போய் சொல்றாங்க. விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வராரு. பால் காய்க்க போற எல்லாருமே வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. சாரதா வந்து டென்ஷன் ஆறாங்க. இதுவே எங்க ஊரா இருந்தா உன்னை சும்மா விட மாட்டேன், என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து அம்மா அப்படின்னு சொல்றாங்க. நீ சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. விஜய் அங்க வந்து சிரிச்சுட்டு போறாரு. விஜய் வந்து திங்க் பண்றாரு, பால் காய்ச்சிட்டு சாமி கும்பிடுமா, சாமி கும்பிட்டுட்டு பால் காய்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.